உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
இப்போ விஜய் அவருடைய இந்த கொடி அறிமுக நிகழ்ச்சி வந்து பெரிய அளவில் பேசப்படுது, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துக்கு அரசியலில். விஜயகாந்தை நம்ம பார்த்தோம். இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியல் கட்சி தொடங்கும் போதெல்லாம் இந்த பதற்றம் ஏற்படவே இல்லை. இன்றைக்கி சர்வ கட்சிக்கும் வந்து ஒரு பதற்றம் இருக்குது, கவனிக்கப்படுது. இன்றைக்கும் சின்னங்களை பற்றி மிகப்பெரிய விவாதிக்கப்படுது. பகுஜன் சமாஜ் கட்சியில் கொடியில் யானை இருக்குது, இவர் வடிவமைச்சதுலையும் யானை இருக்குது. அது எந்த வடிவத்தில்னா இருக்கட்டும், ஏற்கனவே தொடங்கப்பட்ட அது மாநில கட்சியாக இருக்கட்டும் தேசிய கட்சியாக தொடங்கப்பட்ட அந்த கொடியில் யானைன்னு ஒரு படம் இருக்குது. நாம் இன்னொரு கட்சியை நம்ம தொடங்கும் போது அதில் வந்து நம்ம அந்த யானையை கொண்டு வரும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். ஏன்னா இது சென்சிட்டிவான விஷயம். அது இப்போது தவெக தரப்பில் சில கேள்வி வரும்போதுன்னு கேட்டிங்கன்னா, கொள்கையிலையும் கொடியிலையும் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து தலையிட முடியாது. இப்போது அதை பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் என்ன சொல்றாருன்னா, சட்டப்பூர்வமாகவே இவங்க வந்து இதை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்கிறார். ஒருவேளை இந்த செய்தியை வந்து திமுக தரப்புலேயே வந்து இந்த ஒரு ஹெட்லைனில் நியூஸ் வராமல் வந்து ஒரு அமைச்சரவை மாற்றன்ற அந்த நியூஸ் வராமல் சரி அதையாவது திருந்த செஞ்சிருக்கலான்றது என்னுடைய இது. அதை வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டு வந்து எனக்கு அந்த தகவல் வரலன்றது வந்து அந்த செய்தியே முறியடிச்ச மாதிரி இருக்குது. மிகப்பெரிய ஊடகவியலாளர் வந்து ஜாம்பவான் பாண்டே, இது ஆப்பிரிக்கா என்னன்றான். நான் சொல்கிறேன், பீகாரில் இருக்கிற பாண்டே வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணலாம், ஆனால் ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிற அந்த யானையை வந்து.
ஆரோரூட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் Cheguevara Jaishankar சார் தான் இணைந்திருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து இந்த தமிழக வெற்றி கழகம் பற்றி பேசியிருக்கோம். கொடியை வச்சு நிறைய விஷயங்கள் இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க சார். ஒவ்வொன்றா வந்துட்டு கொடி வந்து இப்படி இருக்குது, கொடி வந்து அதை சார்ந்து இருக்குது, கொடி இதை சார்ந்து இருக்குது, உள்ள இருக்க கலர் வந்து வேற மாதிரி இருக்குது, உருவங்கள் இருக்குது, இந்த உருவம் வந்து அந்த மதத்தோட அந்த ஒரு மாநிலத்தோடது இல்லை இந்த கட்சியோடது அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருக்கும்போது சார் அதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ சார் வந்து உள்ளே வரும்போதே இவ்வளோ தடைகள் வருது அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க இப்போ?
அப்போனா நல்ல வளர்ச்சியை நோக்கி நகருதுன்னு பொருள். விமர்சனங்கள் அதிகமாக வருதுன்னா அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குன்னு பொருள். இங்கே வந்து வண்ணங்கள் பொதுவானது, சரிங்களா? எண்ணங்கள் தான் பொதுவாக இல்லை, எண்ணங்கள் தனித்தனியாக இருக்குது. ஆனால் விமர்சனங்கள் நிறைய வருது. வண்ணங்கள் பொதுவானது தானே, சரிங்களா? அது ஸ்பெயின் நாட்டு கொடியில் இருக்குன்னா ஸ்பெயின் நாட்டில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெட்டையும் வந்து எல்லோவையும் பயன்படுத்தக்கூடாதா? இல்லை நம்ம தான் பயன்படுத்தக்கூடாதா? அவங்க பயன்படுத்துகிறாங்க சொல்கிறேன். ஸோ வண்ணங்கள் பொதுவானது தானே, எண்ணங்கள் தான் இங்கே பலருக்கு மாறுபட்டிருக்கு. அதனால் அவங்க எண்ணத்தை வெளிப்பாடாக சொல்கிறாங்க. பிழைகள் இருந்தால் திருத்திக்கலாம், இங்கே பிழைகள் எதுவும் கிடையாது.
அதே மாதிரி இந்த பாடல் முடியும் போது அந்த தமிழகத்தில் வந்து ஒவ்வொரு கலர் மாற்றம் வந்து வருது. பச்சை, ப்ளூ, அதுக்கப்புறம் பிங்க்கு, எல்லோ இதெல்லாம் வருது. ஸோ இதுவும் ஒரு ஜாதியை வந்து அவர் வந்து உள்ளே கொண்டு வராரு, அந்த நீலம் அப்படிங்கிறது, இந்த பச்சை அப்படிங்கிறது. ஏன்னா இந்த மாதிரி விமர்சனங்களை பார்க்கும்போது ஏன் இவருக்கு இவ்வளோ ஒரு நெருக்கடி வந்து வருது? அந்த
இப்படியும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஒரு மக்கள் இயக்கம், விஜய் மக்கள் இயக்கத்தில் ஒரு கொடி இருக்குது. ஒரு அரசியல் கட்சியாக வரும்போது ஒரு சிறப்பான ஒரு ஒரு கொடியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து அந்த வடிவமைக்கிறதுல வந்து எதெல்லாம் வரணும்னு நினைக்கிறாரு, அப்படி வர வைக்கிறார், அவ்வளோதான். அதை விட்டுட்டு வாகை மலர் இது கிடையாது, இது வந்து தூங்கு மூஞ்சி மரத்தில் இருக்குன்னா, தூங்கு மூஞ்சி மரம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இங்கே நாட்டில் இல்லை, வேறு ஏதோ ஒரு நாட்டில் தூங்கு மூஞ்சி மரமா. என்ன சார் அது வந்து பேச்சுன்னா, தூங்கு மூஞ்சின்றதே வந்து தமிழ் வார்த்தை தானே சார். தூங்கு மூஞ்சின்றது ஏதோ ஒரு நாட்டில் வந்து தூங்கு மூஞ்சி வந்து பூ, அது இதில் தெரியலையா இது வந்து ஃபேக்குன்றது. நீங்கள் நெட்டில் தட்டினா வாகை மலர்னா இதுதான் வருது.
நீங்கள் நிறையா அந்த கட்சி கொடிகள் பற்றி விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு கட்சிக்கிட்ட இருக்க அந்த ஒரு அந்த ஒரு உயிரினமாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு சிம்பிள் வந்து எங்கேயோ வேற ஏதோ ஒரு கட்சி கொடிக்கு இருக்கக்கூடாதா சார்?
பகுஜன் சமாஜ் கட்சியில் கொடியில் யானை இருக்குது, இவர் வடிவமைச்சதுலையும் யானை இருக்குது. அது எந்த வடிவத்தில்னா இருக்கட்டும், எந்த வடிவத்திலும் இருக்கட்டும், ஆனால் யானை இருக்குது. ஒரு கட்சி வந்து ஏற்கனவே தொடங்கப்பட்டு, அது மாநில கட்சியாக இருக்கட்டும் தேசிய கட்சியாக இருக்கட்டும், தொடங்கப்பட்ட அந்த கொடியில் யானைன்னு ஒரு ஒரு சின்னம் இருக்குது, ஒரு சின்னம் ஒரு படம் இருக்குது. சின்னம் சொன்னால் சிக்கல் இருக்கும்போது நாம் இன்னொரு கட்சியை நம்ம தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம அந்த யானையை கொண்டு வரும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். ஏன்னா இது சென்சிட்டிவான விஷயம். அது ஒரு கட்சியில் வந்து அந்த அதில் ஒரு யானைன்னு ஒரு ஒரு இருக்கும் ஒரு விலங்கு இருக்கும்போது நாம் அந்த கட்சியில் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் தவிர்த்து இருக்கலான்றது என்னுடைய பார்வை. ஒன்று, எப்பயும் நான் நியாய பார்வையில் இருப்பேன். ஒன்று. ரெண்டாவதுன்னு கேட்டால் அவருடைய வழக்கறிஞர் வந்து இப்போ சில பேர் சொல்கிறாங்க, இந்த சைடு வந்து தவெக தரப்பில் என்ன சொல்கிறாங்க கேட்டால், இது இரண்டு யானைகள், இரண்டு யானைகளும் காலை தூக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலர் போர் யானைன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் ஆசீர்வதிக்கிற யானைன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் யானை தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆல்ரெடி ஒரு வந்து இல்லை வண்ணங்கள் என்ன வண்ணங்களாவது இருக்கட்டும், யானை என்ன வண்ணமாவது இருந்துட்டு போட்டோம், அல்லது கொடிகள் என்ன, ஆனால் யானை இருக்குது. இப்போது அதை பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, சட்டப்பூர்வமாகவே இவங்க வந்து இதை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாரு. இப்போது தவெக தரப்பில் சில கேள்வி வரும்போதுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து கொள்கையிலையும் கொடியிலையும் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து தலையிட முடியாது. கொள்கையிலையும் கொடியிலையும் எலெக்ஷன் கமிஷன் தலையிட முடியாது. பட் சின்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சின்னம் வந்து அவங்களுக்கு அலாட் ஆகிடுச்சுன்னு சொன்னால் அந்த சின்னம் வந்து இன்னொருத்தர் பயன்படுத்த முடியாது. ஆனால் பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவரும் திரு ஆனந்தன் அவர்களும் அதான் என்ன சொல்கிறார் கேட்டால், இந்த சின்னத்தை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி
இப்போ போட்டிருக்காங்களா சார்? ஒரு
அப்படின்னு அப்படின்னு அதுக்கான ஆவணங்கள்லாம் நான் அனுப்பியிருக்கிறேன்னு சொல்கிறார். இப்போ இங்கே படமாக சின்னமான்றது ஒரு குழப்பமாக இருக்குது. கொடியில் இருக்கிற படம் யானை படம், அங்கேயும் யானை இருக்குது, இங்கேயும் இருக்குது, எந்த வடிவத்தினா இருந்துட்டு போட்டோம், அது ஒன்றா இருக்கட்டும் அல்ல ரெண்டாக இருக்கட்டும், ஆனால் யானை இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு படமாக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் அங்கே வந்து சின்னமும் வழங்கப்பட்டிருக்கு, கொடியில் மட்டும் கிடையாது.
அவங்களுக்கு தானே சார் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு அது சின்னம்.
ஆமாம், பகுஜன் சமாஜ் கட்சியில் வந்து சின்னமும் வழங்கப்பட்டிருக்கு, கொடியிலையும் அது இருக்குது. அப்படி இருக்கும்போது திரு ஆனந்தன் அவர்கள் வந்து இந்த கோரிக்கை வைக்கிறார்ல, அதில் வன்மம் இருக்கிறதா எனக்கு தெரியல. நான் நியாயமாக பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஆமாம் சார், இப்போ 2026
அவங்க அங்கே ரெண்டு இருக்குது சார். இங்கே வந்து நீங்கள் சொல்லலாம், எதிர்காலத்தில் எங்களுக்கு நான் யானை சின்னம் நாங்கள் வாங்க மாட்டோம், அவங்க கொடுக்கவும் முடியாது, நாங்கள் வேறு சின்னம் வாங்குவோன்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் அந்த ஏற்கனவே இருக்கிற ஒரு கட்சியில் வந்து கொடியிலையும் இருக்குது, வந்து சின்னமாகவும் இருக்குது. இப்போ சின்னம் வந்து வேறு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சொல்லலாம் சின்னம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு சின்னம் இருக்குது, யானை சின்னம் தான் அவங்க வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சின்னம் இந்த கொடி தயாரிக்கும் போது இந்த இரண்டு யானைகளை வச்சதுன்ற போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இவங்க எச்சரிக்கையாக இருந்திருக்கலாம்.
அப்போ அந்த 2026 தேர்தலில் சின்னம் வாங்குறதுல பிரச்சனை வருமா சார்? அப்போ
சின்னம் வாங்குறது பிரச்சனை, இவங்க வேறு சின்னம் வாங்கிடுவாங்க.
இல்லை சார், என்ன என்ன
இல்லை சின்னம் இவங்க வந்து வேறு சின்னம் வாங்கிடுவாங்க.
இது தமிழக வெற்றி கழகம்ல.
தமிழக வெற்றி கழகம் வேறு சின்னம் வாங்கி நிச்சயமாக யானை சின்னம் வாங்க மாட்டாங்க, அவங்க கொடுக்கவும் முடியாது. ஆல்ரெடி ஒரு சின்னம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால இரண்டு மாநிலங்களை தவிர்த்துட்டு வேறு எந்த மாநிலங்களையும்
ஆனால் சார், கொடி ஒரு சின்னமாக, அதாவது ஒரு உருவமாக வச்சு அதை முன்னோக்கி பிரச்சாரம்லேருந்து எல்லாம் போயிட்டு இருக்கும்போது சின்னம் வேற சின்னமாக இருக்கும்போது மக்கள் மனசுல எப்படி சார் அதை இடம் பிடிக்க வைப்பாங்க சார்?
இல்லை. அதுதான் சார், இப்போது இங்கே எப்படி இருந்தாலும் நீங்கள் சின்னமே வேறு வாங்கினாலும் கூட கட்சியில் வந்து கொடியில் வந்து யானை சின்னம் இருக்கும்போது, ஏற்கனவே ஒரு கட்சியில் வந்து தேசிய கட்சியில் யானை இருக்கும்போது அதை தவிர்த்திருக்கலாம். என்னுடைய பார்வை அதை தவிர்த்திருக்கலாம். நாம் ஒரு புதிய பயணத்தை நம்ம மேற்கொள்கிறோம். மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்க பாடல்கள் கூட வரலாம். நீங்கள் இதை தாண்டி நீங்கள் வந்து பாடல்களை நீங்கள் வந்து யானையை பயன்படுத்தும் போது அது இன்னும் கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது. அது தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்தும்னு சொல்கிறார் இல்லையா திரு ஆனந்தன் சொல்கிறார் இல்லையா, மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்தும். இப்போ மாநில தலைவராக திரு ஆனந்தன் வந்துட்டார், அவருக்கு ஒரு பெரிய ட்ரீம் இருக்கலாம், இந்த கட்சியை பெரிய அளவில் நம்ம வளர்த்து கொண்டு போகணும்னு இருக்கலாம்.
அவரும் 2026க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம்ல சார்.
ஆமாம், வெயிட் பண்ணுறாரு பெரிய இருக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானையை வச்சு ஒரு பாடல் தயார் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி சார் இருக்கும்?
அதனால தான் சார் இப்போ என்னன்னா, ஒரு பக்கம் இந்த பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கு சார், இன்னொரு பக்கம் திமுக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த ஒரு பதிலுமே கொடுக்கல, எதுவுமே இல்லை. அவங்க வேற ஒரு நியூஸை வந்து ஹைலைட் பண்ணி அப்படியே கொண்டு போகணும். இந்த கட்சியான ஒரு செயல்பாடு நடந்ததை வந்து அமைச்சரவை மாத்துறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதையே முன்னெடுத்து அந்த
அமைச்சரவை மாற்றம் இருக்கலாம்ன்ற அந்த சந்தேகம் சாதாரண மக்கள் முன்னாடிலாம் இதெல்லாம் வராது. இப்போ நீங்கள்லாம் வந்துட்டீங்கல்ல, இந்த 2K kids, அந்த மாதிரி இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து வந்தாச்சு. அவங்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டால் இதை கொஞ்சம் வேறு பார்வையில் பார்க்குறாங்க. எல்லாருக்கும் அந்த பார்வை உண்டு. ஏன்னா இந்த ஒரு ஹெட்லைனில் நியூஸ் வராமல் வந்து ஒரு அமைச்சரவை மாற்றன்ற அந்த நியூஸ் வராமல், சரி அதையாவது திருந்த செஞ்சுருக்கலான்றது என்னுடைய இது. முழுமையாக செஞ்சுருக்கலாம். அதை வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டு வந்து எனக்கு அந்த தகவல் வரலன்றது வந்து அந்த செய்தியே முறியடிச்சிட்ட மாதிரி இருக்குது. ஒரு வேளை இந்த செய்தியை வந்து திமுக தரப்புலேயே வந்து எடுத்து விட்டாங்களா, எங்கேருந்து எடுத்து விட்டாங்க? இந்த பத்திரிகையாளர்லாம் போய் அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது முதலமைச்சரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லிட்டு சில செய்திகளை பேசியிருந்தாருன்னா அது பெரிய அளவில் ட்ரோல் ஆயிருக்கும்.
அவரும் அதை சொல்லிட்டாரு.
இப்போ உதாரணத்துக்கு ஆமாங்க சில அமைச்சர்கள் சில மாற்றங்கள்லாம் செய்யலாம் இருக்கிறோம், புதிய அமைச்சர்களை நான் கொண்டு வரலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரையே கூட நீங்கள் சொல்லனாலும் கூட அடுத்தடுத்து பல விஷயங்களை சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்தந்த துறை அமைச்சர்கள்லாம் வந்து நான் மாற்றலான்ற ஒரு எண்ணம் இருக்குது, புதிய அமைச்சர் கொண்டு இளைஞர்களுக்கு வந்து ஒரு அப்படி ஏதாவது ஒரு பாசிட்டிவாக சொல்லுவாங்க. ஆனால் ஒரே வரியில் முடிச்சிட்டாரு. என்னென்னா இது வந்து எனக்கு எதுவும் தகவல் வரல. இப்போ விஜய் அவருடைய இந்த கொடி அறிமுக நிகழ்ச்சி வந்து பெரிய அளவில் பேசப்படுது, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்க அரசியலில் சின்னங்கள் பெரிய அளவில், சின்னங்கள்ன்ற அந்த கொடியோட அந்த வடிவமைப்பு வந்து பெரிய அளவில் பேசப்படுது இன்றைக்கும் அப்படிதான். அப்போது இது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து எப்படி வந்து சரி பண்ணுறது, இதை வந்து சரி பண்ணால் எப்படி வந்து பிளாக் பண்ணுறது அப்படின்னான ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடு தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிலாம்.
அது என்ன மாதிரி வருதுன்னா சார், இப்போ திமுக ஆட்சின்றது இவ்வளோ பெரிய கட்சி, இவ்வளோ பேரை வந்து தோக்கடிச்சு நிறைய பேரை வந்து பயமுறுத்தி தான் வந்துட்டு
ஏன்னா இப்படியெல்லாம் சொல்லி தான் நாங்கள் வந்து இவ்வளோ நாள் உருட்டின்னு இருக்கிறோம். இவன் ஒருத்தன் புதுசாக திடீர்னு வந்து ரெண்டு யானையை காட்டுறான், அந்த ரெண்டு யானைக்கு ரெண்டு யானையை வேற சண்டை விடுறான், நடுவில் வந்து நிற்கிறான். இது எங்கே போய் எப்படி ஆகும்? இந்த ஜனங்கள்லாம் அப்படி மிரண்டுற போது சொல்லி களத்தில் இறங்கி எதையாவது ஒன்று பண்ணி ஆகணும், ஒரு பதற்றம் வருது இல்லை. அதுதான் விஜய் அதுதான் எது, அதுதான் அங்கே விஜய்.
சார். ஆனா
இப்போது தேமுதிக விஜயகாந்த் வந்த தலைவர் விஜயகாந்த் வந்தபோது அரசு வந்து இந்த மாதிரியான பதற்றம் ஏற்பட வேண்டாம். நான் கூர்ந்து நான் கவனிக்கிறேன். விஜயகாந்த் அவர்கள் வந்து, ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கும் போது நம்ம சின்ன பிள்ளையா இருந்தோம், நமக்கு தெரியாது. ஆனால் 72ல் இப்போது நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து விஜயகாந்தை நம்ம பார்த்தோம். இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியல் கட்சி தொடங்கும் போதெல்லாம் இந்த பதற்றம் ஏற்படவே இல்லை. திரு விசிகா வந்து திருமா அவர்களும் சரி, அல்லது இங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் கட்சி தொடங்கும் போதெல்லாம் நாம் இருந்தோம். ஒரு பரபரப்பான ஒரு காலகட்டம் இருந்தது உண்மை. அப்போல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு பதற்றம் இல்லை. இன்றைக்கி சர்வ கட்சிக்கும் வந்து ஒரு பதற்றம் இருக்குது, கவனிக்கப்படுது. இன்றைக்கும் சின்னங்களை பற்றி மிகப்பெரிய விவாதிக்கப்படுது. இது எந்த ஊர் யானைன்ற ஒரு மிகப்பெரிய ஊடகவியலாளர் வந்து ஜாம்பவான் பாண்டே, இது ஆப்பிரிக்கா யானைன்றான். இது சாதாரணமாக எல்லாரும் பேசக்கூடியது. நான் சொல்கிறேன், பாண்டே வந்து பீகார் தானே, பீகார் தானே பாண்டே, தமிழ்நாட்டில் இருக்கு இல்லையா? பீகாரில் இருக்கிற பாண்டே வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணலாம். ஆனால் ஆப்பிரிக்கா நாட்டு கொடியை கொண்டு வந்து ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிற அந்த யானையை வந்து ஒரு படமாக, ஒரு பிக்சராக பள்ளிக்கூடத்தில் வந்து பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து படிக்கும்போது கூட பார்க்குறாங்க, இது ஆப்பிரிக்கா யானை, இது இந்திய யானை, ரைட் ஓகே இருந்துட்டு போட்டோம். இப்போ என்ன அந்த அந்த யானையை வச்சதுனால என்ன ஆச்சு? உடனே வந்து இது கட்சியை வந்து இது ஆப்பிரிக்கன் கட்சின்னுட்டீங்களா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நீங்கள் ஆப்பிரிக்கா யானையை வச்சுட்டீங்க, ஆப்பிரிக்கா யானை வந்து இந்திய யானையை விரட்டுது, ஏன்டா இப்படி? எவ்வளோ நான் ஆக்கப்பூர்வமாக நான் பேசுகிறேன் சார். நீங்கள் சமூக நீதியை பற்றி பேசலாம், சமத்துவத்தை பற்றி பேசலாம், மொழிப்பற்றை பற்றி பேசலாம், மதசார்பின்மை பற்றி பேசலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு யானையை உருட்டின்னு இருக்கீங்க.
ஓகே ஓகே சார், நன்றி சார். Thank you sir.
நன்றிம்மா.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.